அண்ணே, நம்ம தந்தை பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தான முகாம் நடக்குதுண்ணே.
அப்படியா? என்னைக்குண்ணே?
டிசம்பர் 14ஆம் தேதிண்ணே, நம்ம போடி 76 ஸ்கூலில் நடக்குதுண்ணே. போன வட்டம் வந்து ரத்தம் கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த வட்டம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக வந்து ரத்தம் கொடுத்துட்றேண்ணே. அம்மா, நீயும் 14ஆம் தேதி வந்துரு, ரத்தத்தை கொடுத்துட்டு வந்துடுவோம்.
நானே கஷ்டப்பட்டு உக்காளி உடம்பு வளர்த்து வச்சிருக்கேன், என்ன ரத்தம் கொடுக்க சொல்லிக்கிட்டு இருக்க? ரத்தம் கொடுத்தா உடம்பு குறைஞ்சு ஓமியா.
ஸோ ரத்தம் கொடுத்தா உடம்பு குறைஞ்சோன்னு யார் சொன்னா? திரும்ப 24 மணி நேரத்தில் ரத்தம் ஊறிடுமாமா.
ரத்தம் ஊறுமா? மாப்பிள்ளை, ரத்தம் கொடுத்தா உடம்பு குறைஞ்சு மெலிஞ்சிருவேன்னு தான் நான் கொடுக்கல இது வரைக்கும்.
உடம்பெல்லாம் குறையாது மாமா. நம்ம ரத்தம் கொடுக்கறதுனால பல உயிர்கள் காப்பாற்றப்படும் மாமா.
பாத்தியா, இந்த மரம் மட்டும் தெரியாம போச்சு. மாப்பிள்ள, நானும் ரத்தம் கொடுக்க வரையா?
கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்துடுறோண்ணே.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. அண்ணே வரேண்ணே.
ஆ, போயிட்டு வாங்க. அன்னதானம் பல பேர்களுடைய பசியை போக்கும். இரத்த தானம் பல உயிர்களை காப்பாற்றும். வாருங்கள், அனைவரும் இரத்த தானம் செய்வோம்.